தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களில் நிறைந்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. எங்கள் குடும்பங்களை பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, அரவணைத்து உம்முடைய வல்லமையில் நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் தேடி வந்து திடப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக, திடப்படுத்தி பலப்படுத்துவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் அன்பை, இரக்கத்தை, ஆசீர்வாதத்தை, வல்லமையை கண்கூடாய் காண எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்கள் நிரம்பி இருக்க செய்வீராக. அப்பா, நீர் மெசியா என்று உமக்கு சான்று பகருகிறவர்களாய், உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய், உம்மை உள்வாங்குகிறவர்களாய், உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் வல்லமையையும் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கிற சாட்சிகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் மாற்றமடைவதாக, பலமடைந்து திடமடைந்து ஆரோக்கியமாய் நாங்கள் வாழ்வோமாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்கள் வெளிப்படட்டும். புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய், இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.